அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எங் பயம், திடுக்கம், கவலை, சோதனை, இப்படியான வாழ்க்கையில தான் உழன்று கொண்டிருக்கிறான். இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை மதீனாவுக்கு வந்தாங்க. அப்ப கல்வி கற்பதற்காக மக்கள் எல்லாம் ஒன்று கூடனாங்க. இப்ப இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மக்கள்கிட்ட பார்த்து சொன்னாங்க, 4 விஷயங்களை கடைபிடிக்காத அந்த மனிதனை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சோதனையில சிக்கி இருக்கிற மனிதன் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல மறந்துடுறான். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் ஐயூப இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லித்தான் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அந்த நோயிலிருந்து நிவாரணத்தை பெற்றார்கள். குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆக சோதனையில சிக்கிய மனுஷன் யா அர்ஹமர் ராஹிமீன்கிற வார்த்தையை சொல்லாம இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கவலையில இருக்கிறான் ஒரு மனுஷன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுல இருக்கும்போது ஓதிய துவாவை ஓதாம இருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியமா இருக்குது. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானகா இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிற ஒரு அற்புத துவா, இதை ஓதனதுனால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை மீன் வயிற்றுல இருந்து கவலை இல்லாமல் அவர்களை பாதுகாத்து முஃமின்களுக்கு நாம வெற்றியை கொடுத்தோம்னு அல்லாஹ் சொல்றான். ஆக அதே போல பயம் திடுக்கத்துல மாட்டிக்கொண்ட மனுஷன் சஹாபாக்கள் பயத்தின் போது ஓதிய அந்த துவாவை ஓதாம இருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அவர்களுக்கு நாம் வெற்றியை கொடுத்தோம், அவர்களுக்கு நாம் பொறுப்பாளியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த துவால சொல்லி காட்டுறான். அதே மாதிரி விரோதிகளுடைய சூழ்ச்சியில சிக்கி இருக்கிற மனுஷன் ஃபிரௌனுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஓதிய அந்த அற்புத துவாவை ஓதாம இருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியமா இருக்குது. ஓ ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத், நான் என்னுடைய அடியானின் காரியத்திற்கு அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கிறேன், நிச்சயமா அல்லாஹு தாலா அடியார்களை பார்த்து கொண்டிருக்கிறான்கிற ஒரு அற்புத துவா. ஆக ஃபிரௌனுடைய கூட்டத்தாரில் இருந்த ஒரு மனிதருக்கு இதன் மூலம் அல்லாஹ் வெற்றியை கொடுத்ததா குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான். எனவே இந்த அற்புதமான 4 அமல்கள் இருக்க பயத்திலிருந்தும் திடுக்கத்திலிருந்தும் விரோதத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் நிவாரணம் பெறாமல் இருக்கக்கூடிய அந்த மனிதன் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறான்னு இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினாங்க. எனவே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலும் இந்த வார்த்தைகளை முன்வையுங்கள். திருக்குர்ஆன் கூறக்கூடிய இந்த உண்மையை உணர்ந்து பயன் பெறுவதற்கும் படிப்பினை பெறுவதற்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும்.